பவானி சட்டமன்ற தொகுதியிலிருந்து வந்திருக்கேன். நான் மாவட்ட மகளிர் அணி இணைச் செயலாளர் இருக்கேன். மைதிலி செல்வகுமரனோட பெயரு. நேர்காணல் திருவிழாவில் வந்து சந்தோஷத்தோட கலந்துக்கிறதுக்காக இன்னைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் 4 நாட்கள் இந்த திருவிழா நடைபெற இருக்கிறது. அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று 234 தொகுதிகளிலும் அரியணையில் அமர வைப்போம், 234 தொகுதியிலும் வெற்றி பெறுவோம்ங்கிற உறுதியோட இங்கிருந்து நாங்க கிளம்ப போறோம்.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இந்த நேர்காணல்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க வந்திருக்க எல்லாத்தையும்
நிறைய நிறைய நேரம் பேசினாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேசினாரு. கண்டிப்பா நாங்க யாரை அறிவிக்கணுமோ அதை சொல்லுங்க.
நேர்காணல்ல வந்து ஐயா என்ன கூட்டணி வந்து பலமா அமைச்சிருக்கோம், அதனால வெற்றி வாய்ப்பு நமக்கு பிரகாசமா இருக்கு, எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு ஐயா. யாருக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான். வாய்ப்பு கொடுக்கிற வேட்பாளரை வந்து வெற்றி பெற வைப்பது எங்களோட கடமை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சியில் அமர வைப்பதும் எங்களோட கடமை.